வணக்கம் மக்களே, விறுவிறுப்பான கட்டத்தில் பாக்கியலட்சுமி நாடகம் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. இப்போதான் நமக்கு ஒரு வழியாக புரிய வருகிறது, செல்வியோட மகன் தான் இனியாவை லவ் பண்றது. அது மட்டும் இல்லாமல் இதனால் தான் அவங்க இனியாவை நம்மள லவ் பண்ண தகுதியே கிடையாது என்று சொல்லிட்டு ரொம்பவே இன்சிக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸால் யோசித்து கொண்டு இருக்காங்க. ஆனா இனியாவோ என்ன தான் செல்வியோட பையன் தன்னோட வீட்ல வேலை செய்றவங்களோட பையனா இருந்தாலும் அவங்களோட குணமும் நல்ல மனசும் பிடித்திருந்ததினால் அவங்க மேல உண்மையான காதலோட இருக்காங்க. அதனால் தான் அவங்க அவங்களோட மேல் ரொம்பவே அன்போட இருக்கிறார்கள். மட்டுமல்லாமல் எல்லாரும் முன்னாடியே என்னத்தான் அவங்க கிட்ட வந்து பேசுறனாலும் அவங்க அங்க இருக்கும்போதெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன் தனியா நிக்கும்போது கூட அவங்க கூட போய் நிக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனாலும் இப்போதைக்கு வீட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த உண்மை தெரியக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க தூரத்திலிருந்து இருந்தே அவங்களை பார்த்து கொண்டு இருக்காங்க. ஆனா பாக்கியாவும் செல்வியோட பையனை தான் பையன் மாதிரி நினைக்கிறதுனால எப்போதும் போல அவங்க கிட்ட ரொம்பவே அன்போட பேசுறது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலயுமே அவங்களே கூடவே நிறுத்தி வைத்திருக்காங்க. இதனாலவே செல்வியோட பையனுக்கு எங்க தான் இந்த குடும்பத்துக்கு இனியாவை காதலிக்கிறதுனால துரோகம் பண்ணிட்டு இருக்குறே என்ற குற்ற உணர்ச்சியிலேயே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனாலும் இனியா ரொம்பவே நம்பிக்கையோட தன்னோட அப்பா அம்மா கண்டிப்பா தன்னோட காதலை ஏத்துக்கத்தான் போறாங்க. ஏன்னா அவங்களும் லவ் பண்ணவங்க தான். முக்கியமா அப்பா எனக்கு என்ன நிலைமையினாலும் சப்போர்ட் தான் பண்ணுவாரு என்று நினைத்தது மட்டுமல்லாமல் அவங்களோட அப்பாவிடம் லைட்டா நம்ம இதை பற்றி கேட்டு பார்க்கலாம், இவன்னு சொல்ல வேண்டாம், நம்ம யாரையோ ஒருத்தரை லவ் பண்றதா வைத்துக்கிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க என்று கேட்போம். அப்ப அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றதை வைத்து நம்ம முதல்ல இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கோபி கிட்ட போயிட்டு அதை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு போகும்போது கரெக்டா ஈஸ்வரி அவங்களை கூப்பிடும். உடனே அவங்க கூடவே சேர்ந்து இனியாவும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் எல்லாம் சிறப்பாக முடியவும் செய்திருது. அதனால் இனியாவுக்கு சரியான நேரமே கிடைக்கவே இல்லை. அதனால் அவங்க சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆனா அதுக்கு முன்னாடியே ஈஸ்வரி அந்த நேரத்தை உருவாக்குற மாதிரி சரி சரி பாக்கியா, நீ பிசினஸ்ல சக்சஸ் ஆகுறது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இனியாவுக்கு வர படிப்பு எல்லாம் முடிய போகுது. அடுத்து அவளுக்கு ஒரு பையனை பார்த்து நல்லபடியா கல்யாணம் முடிச்சு வைக்கணும்ல, அதை பற்றி நீ என்ன யோசிச்சிருக்க என்று கேட்டார். ஆனா பாக்கியாவும், என்னத்தை இப்படி பேசுறீங்க? நான் இன்னும் இவள சின்ன பொண்ணாதான் பாக்குறேன். இவளுக்கு கல்யாணமானா எனக்கே ஷாக்காதான் இருக்கு என்று சொன்னார். அதே மாதிரிதான் கோபியும் சொல்லிட்டே இருந்தாங்க. இனியா இவ்வளவு சீக்கிரமா வளர்ந்தான்னு என்னால நம்பவே முடியல என்று சொல்லிட்டு பேசிக்கொண்டு இருக்க, ஆனா ஈஸ்வரியோ, சரி சரி, உங்களுக்கெல்லாம் அப்படித்தான் தெரியும். ஆனா இந்த வீட்டில் பெரியவள் முறையில நான் தானே இதுக்கான ஏற்பாடு செய்யணும். அதனால நாளைக்கு நம்ம வீட்டு தரகரை வரச் சொல்லுங்க. நம்ம இனியாவோட கல்யாணத்தை பற்றி பேசி முடிச்சிடலாம்னு என்று சொன்னார். ஆனால் இதை கேட்டுட்டு ஷாக்கான இனியாவும், என்ன பாட்டி, என்ன ஏதோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? என்னை பொறுத்தவரைக்கும் நான்லாம் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிப்பேன். பார்த்துக்கோங்க, எனக்கெல்லாம் இந்த அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் செட்டே ஆகாது என்று சொன்னாள். உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே கோபப்பட்ட ஈஸ்வரியும், ஏய், என்ன புரியாம பேசிட்டு இருக்க? காதலா கத்திரிக்காவா என்ன? சி சச்சி, தப்பு தப்பா இருக்கே, நம்மளோட குடும்பத்துக்கு எல்லாம் இதெல்லாம் சுத்தமா செட்டே ஆகாது என்று சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட செல்வியோட பையனும் முகத்தை தொங்க போட்டுக்குறான். இதை பார்த்த இனியாவும் அவனுக்கு சப்போர்ட் பண்ற விதமாக பேச ஆரம்பிக்கிறாள். அதாவது, ஏன் காதல் கல்யாணம் பண்ணிக்கூடாது? அப்பா காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்ன கரெக்டு தான், அப்பாவுக்கு கண்டிப்பா காதல் கல்யாணம் பண்றதுதான் பிடிக்கும் என்று சொல்லிட்டு அவங்களோட சப்போர்ட்டுக்காக பாக்க. ஆனா இதை பார்த்துட்டு கோபியும் எதுவுமே சப்போர்ட்டுக்கு பேசலன்னா கூட பரவாயில்லை, கொஞ்சம் கடுப்பாகி இனியாவிடம், இங்க பாரு இனியா, நீ அப்பாவை மாதிரி பெரிய தப்பா பண்ணி தயவு செய்து கஷ்டப்படாத. நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்கவே முடியாது. காதல் கல்யாணம் பண்ணி என்னோட வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக போச்சுன்றதை நீ பார்த்துட்டு தானே இருந்தே என்று கேட்டார். ஆனா இனியாவும், அப்பா உங்களோட கதை வேற, ஆனா நீங்க காதலிச்சது உண்மைதானே? நீங்க ஒருவேளை அம்மாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே உங்களோட ராதிகா கூட சேர்ந்து வாழ்ந்திருந்தீங்கன்னா இந்நேரம் ரொம்பவே சந்தோஷமாதானே இருந்திருப்பீங்க.
தாத்தாவும் பாட்டியும் தான் உங்களோட காதலை பிரிச்சிட்டாங்க, அதனாலதானே உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் என்று கேட்கிறார். ஆனா இதை கேட்ட உடனேயே கோபி கொஞ்சம் மனசு கஷ்டத்தோட ஈஸ்வரியை திரும்பி பார்க்கிறார். ஆனா ஈஸ்வரியும், அடடா என்ன இவ இப்பதான் சரியா இருக்கிற கோபியோட மனசுல குட்டைய குழப்புற மாதிரி பேசிட்டிருக்கானே என்று சொல்லிக்கொண்டு உடனடியா இனியாவிடம், ஏ இனியா, வாயை மூடு, என்ன பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்க, இங்க பாரு, நம்மளோட குடும்பத்துக்கு எல்லாம் காதல் செட்டே ஆகாது. கண்டிப்பா நீ நல்லா இருக்கணும்னா நாங்க பாக்குற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் என்று கூறுகிறார். ஆனா பக்கத்துல நின்னுட்டு இருக்க செல்வியும், என்ன பாப்பா அப்படி என்ன தப்பா சொல்லுச்சு, அவ விரும்புற பையனை அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே வாழ்க்கை முழுக்க அவ சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் மேல இனியா பாப்பாதான் இப்ப படிச்சு பெரிய ஆளாயிட்டா. அதுக்கப்புறமா எதுக்காக அந்த முடிவை நீங்க தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க? கோபி சாரோட வாழ்க்கையில் நீங்க முடிவெடுத்து இப்ப அவங்க வந்து நிக்குற நிலைமை போதாதா என்று சொல்லி அப்படியே வாயை விட்டுவிடுகிறார். அப்போ இந்த மாதிரி செல்வி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எழிலும் கோபியும் கொஞ்சம் ஷாக்கோட ஈஸ்வரியை பார்க்கிறாங்க. ஏன்னா ஈஸ்வரிக்கு இந்த விஷயத்தை சொன்ன உடனேயே கோபம் கண்டிப்பா வரும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதே சமயம் பாக்கியாவும் உடனடியா எல்லாரையும் டிவர்ட் பண்ணும் மாதிரி செல்வியிடம், என்ன செல்வி, தேவையில்லாம பேசிட்டு இருக்க, போய் ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான வேலையை பாரு, கஸ்டமர்ஸ் இன்னைக்கு கூட வர வாய்ப்பு இருக்கு என்று சொல்லிட்டு அவங்களை அங்கிருந்து அனுப்பிவிட பாக்குறாங்க. ஆனா இதை நல்லா புரிஞ்சுகிட்ட ஈஸ்வரியும், என்ன பாக்கியா, என்ன உன் பிரண்டை என்கிட்ட இருந்து காப்பாத்தலாம்னு நினைச்சுட்டு இருக்கியா என்ன? ஆமா, இவதான் இந்த வீட்டோட வேலைக்காரின்னு ஏற்கனவே மறந்து இவளுக்கு இந்த அளவுக்கு நீ இடம் கொடுத்து வைத்திருக்கியே, அதனாலதான் அவ இதுவும் பேசுவா, இதுக்கு மேலையும் பேசுவா என்று சொன்னது மட்டும் இல்லாமல் செல்வியிடம், இங்க பாரு, நீ என்னதான் பாக்கியாவோட சகஜமா பழகுனாலும் நீ இந்த வீட்டோட வேலைக்காரி, எங்களுக்கு கீழே வேலை செய்ற, அதனால நாங்க உன்னோட முதலாளின்னு நீ மறந்துடாத. ஏன்னா என்னால் நினைச்சா நான் எப்ப வேணாலும் உன்னை இந்த வேலையை விட்டு தூக்க முடியும் என்று பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஈஸ்வரி தான்கிட்ட பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செல்வியும், ஈஸ்வரி என்னை இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் ஒரு குடும்பம்தானே, உங்க எல்லாரு கூடயுமே பழகிட்டு இருக்கேன். இப்ப என்னடான்னா என்ன வேலைக்காரின்னு சொல்லிட்டு இப்படி ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இது எனக்கு நிஜமாவே ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். அதே சமயம் அவங்க பாக்கியாவை பார்த்து அக்கா அப்படின்னு கூப்பிட, ஆனா ஈஸ்வரியோ, ஏய் யாருடி யாரு உனக்கு அக்கா, நீ யாரு, அவ யாரு, உனக்கு இன்னும் புரியலையா என்ன, உன் தகுதி என்னவோ அந்த இடத்துல நீ இருந்துக்க பாத்துக்கோ என்று சொல்லிட்டு அவங்களோட தகுதியை வைத்து அவங்களை கேவலப்படுத்துகிறார். அப்போ இந்த மாதிரி ஈஸ்வரி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செல்வியும் அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்கிறார். ஆனா பாக்கியாவும் செம்ம கோவத்தோட ஈஸ்வரியிடம், இங்க பாருங்க அத்தா, இதுக்கு மேல செல்வியை ஏதாவது சொன்னீங்க, ஏதாவது கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் என்று எனக்கே தெரியாது. அவ என்னோட குடும்பம்தான், அவ என் தங்கச்சி மாதிரி. அதனால நீங்க அவகிட்ட இந்த அளவுக்கு மோசமாக பேசுற உரிமை உங்களுக்கு கிடையாது என்று சொல்லி கூறுகிறார். எல்லாத்துக்கும் மேல அவ நீங்க எனக்கு சப்போர்ட்டிவா இல்லாத நேரத்துலையும் நான் கஷ்டமா இருந்த அத்தனை தருணத்திலையுமே எனக்கு உதவிகரமா இருந்து என் கூடவே இருந்து என்ன சரி செய்திருக்கா. அப்படிப்பட்ட ஒருத்தையை நீங்க இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறதை என்னால் இதுக்கு மேலையும் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது என்று சொல்லிட்டு செல்வியிடம், வா செல்வி, நம்ம இங்கிருந்து போகலாம் என்று சொல்லி அவங்களை தனியாக கூப்பிட்டு போனது மட்டும் இல்லாமல் அழுதுகிட்டு இருக்கும் செல்வியை சமாதானப்படுத்தும் விதமாக, உனக்குதான் என் அத்தையை பற்றி நல்லா தெரியும்ல, அவங்க கோபம் வந்தா எப்படி வேண்டுமானாலும் பேசுவாங்க, என்ன வேண்டுமானாலும் பேசுவாங்க, எதுவுமே யோசிக்க மாட்டாங்க என்று சொல்லி சொல்றாங்க. ஆனா செல்வியும், இல்ல கா, எதுவும் யோசிக்க மாட்டாங்கன்னு இல்ல, மனசுல என்ன இருக்கும் அதுதானே வெளியே வரும். அவங்க மனசுக்குள்ள என்ன ஒரு கேவலமான வேலைக்காரியா தான்கா யோசிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளவு நாளா நான் எவ்வளவு உரிமையா எல்லாரு கூடயும் பழகிட்டு இருந்தேன், இதையும் என் குடும்பமா தான்கா நான் நினைச்சேன். ஆனா இப்ப பாரு இப்படி பேசிட்டாங்களே என்று சொல்லிட்டு மறுபடியுமே வருத்தப்படுறாங்க. ஆனா பாக்கியாவும், சரி சரி விடு, இதுக்கு மேல அவங்க அப்படி பேச மாட்டாங்க, அப்படி பேசினாங்க அவ்வளவுதான், நான் ஒன்னும் இல்லைன்னு பண்ணிரேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா செல்வியோ ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்து அவங்களோட கண்ணீரை துடைத்துவிட்டு, இங்க பாருங்க அக்கா, நான் அழுகுறதுனால நான் ஒன்னும் உன் மாமியாருக்காக பயந்துட்டேன் என்று மட்டும் நினைக்காத. மறுபடியும் என்கிட்ட இப்படி எல்லாம் உன் மாமியார் பேசட்டும், அப்புறம் நான் உண்டு இல்லைன்னு பண்றேன்னு பாத்துக்கோ என்று சொல்லி, உனக்காகத்தான் நான் இப்போ அமைதியா இருக்கேன் என்று சொல்றாங்க. இதை கேட்ட உடனேயே பாக்கியா, அதான பார்த்தேன், என் செல்வியாவது இப்படி அழுகுறதாவது, நீ உன் புருஷனையே அந்த அளவுக்கு சமாளிச்சுட்டு இருக்கும்போது போய் போய் என் மாமியாரை உன்னால் சமாளிக்க முடியாதா என்ன?
என்று சொல்லிட்டு அவங்க அப்படி பேசுனது எனக்கே ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. நீயும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பேன் என்று எனக்கு நல்லாவே புரியுது என்று சொல்லிட்டு மறுபடியுமே செல்வியிடம் மனசார மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா செல்வியும் சரி சரி விடுக்கா விடுக்கா, மன்னிச்சுட்டேன். ஆனா உன் மாமியாருக்கு ஒரு நாள் இருக்கு. நான் பாரு, எனக்கு தேவையான நேரத்தில் உன் மாமியாரை நான் வச்சு செய்யாம விடமாட்டேன் என்று சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வேலையை பார்ப்பதற்காக கிளம்பி போகுறாங்க. அப்ப செல்வி அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறமா ஈஸ்வரியிடம் வந்த பாக்கியாவும், இங்க பாருங்க அத்தா, நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கிறது எல்லாம் ரொம்பவே ஓவரா இருக்குது என்று சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஈஸ்வரியும், நான் பேசுனதுல எந்த தப்பும் எனக்கு தெரியல என்று சொல்ல, இதை கேட்ட உடனே பாக்கியா இன்னுமே செம்ம கோவத்தோடு, உங்களை எல்லாம் என்ன படுத்துன்னு எனக்கே தெரியல, இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துகிட்டு இருக்கீங்க, ஒரு பெரியவங்களா எப்படி நடந்துக்கணும்னு தயவு செய்து இதுக்கு அப்புறமாவது தெரிஞ்சுக்கோங்க என்று சொல்லி அங்கிருந்து போறாங்க. ஆனா உனக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. என்னைக்காவது ஒரு நாள் நம்மளோட காதல் விவகாரம் தெரிஞ்சா கூட உன்னோட பாட்டி என்னோட அம்மாவையும் மட்டும் இல்லாம என்னோட மொத்த குடும்பத்தையும் ரொம்பவே அசிங்கப்படுத்துவாங்க. எனக்கு என்னமோ இது செட் ஆகாதுன்னு தோணுது என்று சொல்லி கண்கலங்கி அங்கிருந்து போகுறாங்க. ஆனா இனியாவும் இந்த மாதிரி ஈஸ்வரி பேசினதால ஏற்கனவே செம்ம ஷாக்கில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட லவ்வரும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறதுனால செம்ம கடுப்பாகுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் ஈஸ்வரின்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம ஈஸ்வரி எப்படி தன்னோட அப்பாவிடமிருந்து அவங்களோட காதலை பிரிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளோட காதலை பிரிச்சிருவாங்களோ. இவங்க நிஜமாவே ரொம்பவே மோசமானவங்களா இருக்காங்களே, நான் தான் இதை புரிஞ்சுக்காம பண்ணிட்டேனோ. எல்லாத்துக்கும் மேல நான் அப்பாவோட காதலை பிரிக்கணும்னு நினைச்சதுக்காக பாட்டி கூட சேர்ந்து எவ்வளவு விஷயத்தை பண்ணிருக்கேன், எவ்வளவு ஆசைப்பட்டிருக்கேன். ஒருவேளை அந்த தப்பு எல்லாமே என்னோட காதலுக்கும் வந்து விடிஞ்சிருமோ? அதே மாதிரி என்னோட அப்பாவோட காதலை எங்க பாட்டி பிரிச்ச மாதிரியே என்னோட காதலையுமே பிரிச்சிருவாங்களோன்னு பயப்பட ஆரம்பிக்கிறது. மட்டும் இல்லாம இதுக்கு மேல நான் பாட்டியை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அவங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வெறுப்பாதான் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்வரியை மொத்தமா வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனியா ஈஸ்வரியோட சுயரூபத்தை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஒருவேளை ஈஸ்வரி மட்டும் தன்னோட காதலுக்கு எதிரியா இருந்தா இனியா என்ன பண்ணுவாங்க? அவங்க மூலியமா குடும்பத்துல அடுத்து என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம ஒருவேளை தன்னோட காதலை தன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க எதிர்த்தா இனியா ஒருவேளை வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான முடிவை எடுப்பாங்களா? அப்படி இல்லன்னா தன்னோட குடும்பம்தான் முக்கியம் என்று சொல்லிட்டு தன்னோட காதலை தியாகம் செய்வாங்களா? அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும் என்று நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.